அப்பா நான் வந்த நோக்கம் முடிஞ்சிருச்சு, இப்போ நான் காட்டுக்கு போகிறேன், காட்டுக்கு போயிட்டு நான் வந்து தவம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை போகுது. புலி அமிச்சிடுனா அது அமிச்சிடுது எல்லாரையும். அதுக்கப்புறம் இந்த குழந்தை சொல்லுது நான் போகிறேன் அப்படின் போது பந்தலராஜன் வேணாம் வேணான்னு அழவும் இந்த குழந்தை இல்லை நான் போய் தான் ஆகணும், என் பொறப்புனோட அர்த்தமே இவ்வளோதான் அப்படின்னு போகுது. போகும்போது பந்தலராஜன் என்ன பண்ணுவான், ரெண்டு முடி கட்டி கொடுப்பான். இருமுடி இருமுடி ஒரு முடியில நெய்யாலான நல்ல ரொம்ப நாள் ஆனாலும் கெடாத ஒரு வகையான உணவு முறைகள் உணவுகள் ஒரு விதத்தில் ஒரு முடியில வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உடனே சாப்பிடக்கூடிய உணவு அந்த மாதிரி அவன் வந்து செஞ்சு கட்டி கொடுப்பான்.
ம், ம்.
அதுதான் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா ayyappa பக்தர்கள் இருமுடி தாங்கி போகிறது.
ம்.
அவல் வெல்லம் அவங்க வந்து அது வந்து அந்த கேரள மாநிலம் இல்லைங்களா, அவல் வெல்லம் இந்த மாதிரி கெடாத உணவு. அது வந்து அந்த அவல்லே நிறைய ஸ்வீட் மாதிரிலாம் செய்வாங்க, அந்த மாதிரிலாம் கொடுப்பான். அதெல்லாம் கொண்டு போவான். அவன் வேண்டான்னு தான் சொல்லுவான். இவங்க அப்பா வந்து வற்புறுத்தி கொடுத்தாலும் குழந்தை கொண்டு போகும். குழந்தை கொண்டு போகும்போது அதாவது சனிக்கு என்ன அப்படின்னா, யார் வந்து என்ன பார்க்க வராங்களோ, என்னோட தவக்கோலத்தை பார்க்க வராங்களோ, sabarimalai யில் போய் அந்த குழந்தை உட்காருது. கடும் காடு, இப்பயே அது பெரும் காடு தானே, அப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அடர்ந்த காடு.
ஆமா மேம்.
அங்கே போய் உட்காருது. யார் என்ன பார்க்க வராங்களோ நீ வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன பார்க்க வரும்போதே கல்லையும் முள்ளையும் தாண்டி தான் அவங்க வராங்க. கஷ்டப்பட்டு பெருவழி சின்ன வழி ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை வந்து பார்க்க வராங்க. நீ அவங்கள கெடுக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சனி கிட்ட சொன்னது.
ம்.
சனியும் சரி அப்படின்னது. அப்ப ஆக யார் ஒருத்தர் sabarimala மாலை போட்டு ஐயப்பனை வணங்கி வராங்களோ சனினால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது வராது.